இதெல்லாம் முடிந்தவுடன் உறுதியாக எங்களுடைய பிரச்சாரம் நிச்சயமாக இருக்கும்.
மேடம், அந்த தொகுதி பங்கீடு கையெழுத்து போடுறப்போ நீங்க கட்சி சார்பா கூட யாரும் இல்ல, அது பெரிய சர்ச்சை ஏற்படுத்தி இருக்குது. அது கொஞ்சம் விளக்கம் என்ன?
அது ஒரு சர்ச்சையும் கிடையாது. அது என்னன்னா, ஏற்கனவே அந்த 4 தொகுதிகள் கொடுத்து கேப்டன் ஏற்கனவே கையெழுத்து போட்டாச்சு. அதே மாதிரிதான் பாமகவும் ஏற்கனவே கையெழுத்து போட்டதுனால அவங்க அழைக்கல. பிஜேபி வந்து கையெழுத்து போடாதனால அவங்கள அழைச்சிருக்காங்களே ஒழிய வேற எந்த சர்ச்சையும் அங்க இல்லை. சுமூகமான முறையில இந்த கூட்டணி மாபெரும் ஒரு வெற்றி கூட்டணியாக அமையும் அப்படின்னு இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
மேடம், வடசென்னை கள்ளக்குறிச்சியில் வந்து திமுக வாரிசு அரசியல் நிப்பாட்டியிருக்காங்க.
மேம்,
இது எப்படி சமாளிப்பீங்க?
யாருங்க?
வடசென்னை கள்ளக்குறிச்சியில வந்து வாரிசு அரசியல் நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
திமுகல பெரும்பாலும் வாரிசு வேட்பாளரா இருக்காங்க, எப்படி பாருங்க?
அது நீங்க போட்டியில
அது அவங்க கட்சி எடுக்கிற முடிவு. அதை பத்தி நான் கமெண்ட் பண்ண நான் விரும்பல. ஏன்னா தேர்ந்தெடுக்க போறவங்க மக்கள் தான். மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். அவங்க நல்ல தீர்ப்பு கொடுத்தா அது எல்லாருமே வரவேற்கலாம். இதுல எதையுமே நம்ம வந்து கமெண்ட் பண்றதுக்கு இல்லை. மக்கள் முடிவே மகேசன் முடிவு. அதுதான் என்னோட கருத்து. நன்றி, நன்றி, நன்றி.
மேம், கேப்டன் பிரச்சாரத்துல
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், இந்திய ஜனநாயக ஜஸ்டிஸ் பார்ட்டி, புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம், மூவேந்தர் முன்னேற்ற கழகம் ஆக இவர்கள் எல்லாரும் இணைந்து அமைத்திருக்கிறோம். இன்னும் பிற கட்சிகளும் இருக்கிறார்கள். ஆக இந்த கட்சிகள் எல்லாம் இணைந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டணியை அமைத்திருக்கிறோம். இந்த கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். 40 நமதே நாளையும் நமதே என்ற பிரதமர் சொன்ன வார்த்தைகள் நிச்சயமாக உண்மையாகும். எங்களது குறிக்கோள் நல்ல திட்டங்களை மக்களுக்கு எடுத்துச் செல்வது. மரியாதைக்குரிய மோடி அவர்களின் நல்ல திட்டங்கள், மரியாதைக்குரிய அண்ணன்கள் இபிஎஸ் ஓபிஎஸ் அவர்களின் நல்ல திட்டங்கள். ஏனென்றால் நல்ல திட்டங்களை கொண்டு நாங்கள் மக்களிடம் செல்கிறோம். எங்களது நேர்மறையான பிரச்சாரமாக இருக்கும். நீங்க பார்த்து கொண்டிருப்பீர்கள், ஸ்டாலின், காங்கிரஸ் போன்றவர்களின் பிரச்சாரம் எதிர்மறை பிரச்சாரமாக இருக்கிறது. அதை ஒழித்து தமிழகத்திற்கு என்ன நல்லது செய்கிறோம், மறுபடியும் மோடி அவர்கள் பிரதமராக வர வேண்டும், மீண்டும் மோடி, வேண்டும் மோடி என்பது தாரக மந்திரம்.
பாமக தேமுதிக நிர்வாகிகள் இதுல கலந்துக்கல, இல்ல அவர்களுக்குள்ள என்ன இந்த கூட்டணியில
இல்லை இல்லை இல்லை, அவங்க ஏற்கனவே இடங்கள் ஒதுக்கப்பட்டு அவர்கள் கையெழுத்திட்டு விட்டார்கள். தயவு செய்து அவர்கள் வரலன்னு உடனே அது வரல. இன்னைக்கு எதிர்பார்க்கப்பட்டவர்கள் ஏற்கனவே இடங்கள் ஒதுக்கி கையெழுத்து இடாத கட்சிகள் தான் இன்னைக்கு எதிர்பார்க்கப்பட்டது. பாமக, தேமுதிக இவர்களுக்கு எல்லாம் ஏற்கனவே தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு கையெழுத்தாகிவிட்டது. பாரதிய ஜனதா கட்சி மட்டும், பாரதிய ஜனதா கட்சி இன்னும் ஒன்று இரண்டு கட்சிகள் மட்டும்தான் கையெழுத்திடாமல் இருந்தது. அதற்காக நாங்கள் என்ன தொகுதி ஒதுக்கீடுல இன்னைக்கு தான் தொகுதி ஒதுக்கீடு முடிந்து கையெழுத்திட்டு இருக்கிறோம். அதனால ஏற்கனவே கையெழுத்திட்டவர்கள் இன்னைக்கு வரல. ஆனால் அவர்கள் எல்லோரும் கூட்டணியில் பலமாகவும் சுமூகமாகவும் ஒரு தோழமை உணர்வோடும் இருக்கிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஏற்கனவே பாஜக மேல விமர்சனங்கள் வந்து எப்படி நீங்க எதிர்கொள்ள போறீங்க? ஏனென்றால் தொடர்ந்து அதிமுக பாஜக இடையே கடுமையான விமர்சனங்கள்லாம் இருந்திருக்கு மாறி மாறி. அதை களத்துல நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க? அந்த விமர்சனம் எதிர்கட்சிகள் உட்பட எல்லாரும்
அதாவது விமர்சனங்கள் இல்லப்பா, விமர்சையா போற மக்கள்கிட்ட. விமர்சனங்கள் இல்லாத கட்சி கிடையாது. ஆனா எங்க மேல என்ன விமர்சனம் வைக்க முடியும்? நாங்க எதிர்கட்சிக்கு மேல இலங்கை தமிழர்களை பாதுகாக்கவில்லை, UPA 1 UPA 2 தமிழகத்திற்கு நீங்க எதையுமே செய்யல, ஒரு முரண்பட்ட கூட்டணி அமைத்திருக்கிறீர்கள், இதெல்லாம் எதிர்கட்சியை நாங்க சொல்ல முடியும். ஆனா நாங்க நல்ல திட்டங்கள், நாங்க இன்னைக்கு மோடி அவர்களின் திட்டங்களையும் அண்ணன்கள் EPS OPS திட்டங்களையும் எடுத்துக்கொண்டு போனோம் என்றால் அதை சொல்வதற்கே எங்களுக்கு நேரம் போதும். அதனால நான் மறுபடியும் சொல்கிறேன், நல்ல திட்டங்களை மக்களுக்கு கொடுத்திருக்கிறோம். அந்த திட்டங்கள் விமர்சனங்கள்லாம் சொல்லி எல்லாம் சொல்லி ஓய்ந்து போய்விட்டார்கள். விமர்சனங்களும் சரி, எதிர்ப்புகளும் சரி, கருப்பு கொடிகளும் சரி, எல்லாமே ஓய்ந்து போய்விட்டது. இனிமேல் ஓங்கி ஒலிக்கக்கூடியது நாங்கள் தான். இதை மக்கள் நன்றாக புரிந்திருக்கிறார்கள். இது ஒரு மகா கூட்டணி, மெகா கூட்டணி மட்டுமல்ல, வெற்றி கூட்டணி என்பதை நான் இங்கே உறுதி செய்கிறேன். இன்று மாலை எங்களுக்கு அகில பாரத அலுவலகத்தில் மரியாதைக்குரிய மோடி அவர்களின் தலைமையிலும் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களின் தலைமையிலும் மாநில தலைவர்களின் கூட்டம் அங்கே இருக்கிறது. எங்கள் பார்லிமெண்ட் போர்டு கூடுறாங்க. அதில் இப்போ இந்த பட்டியலை எடுத்துட்டு மாநில தலைவர் என்ற முறையில் நான் செல்கிறேன். அங்கே எங்களது வேட்பாளர்கள் உறுதி செய்யப்பட்டு அறிவிக்கப்படும். சென்னை டெல்லியிலிருந்து அறிவிப்பார்கள்.
மேடம் பிரச்சாரம் மோடி வராரா மீண்டும் இல்ல மீண்டும் பிரச்சாரம் நீங்க
நிச்சயமாக நிச்சயமாக மோடி இன்னும் பல முறை தமிழக மக்களை சந்திக்க இருக்கிறார்கள். எங்களது அகில பாரத தலைவர் அமித்ஷா அவர்கள் பலமுறை நமது தமிழக மக்களை சந்திக்க இருக்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே பலமுறை வந்திருக்கிறார்கள். மற்ற கட்சி தலைவர்களை விட அதிகமாக தமிழக மக்களை சந்தித்தவர்கள் எங்கள் கட்சி தலைவர்களாக இருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் பல இடங்களுக்கு வருவார்கள். அனைத்து இடங்களிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம்.
பாஜகவுக்கும் அதிமுக எங்களுக்கு போட்டியே இல்லை அப்படின்னு செல்வ பெருந்தகை பேசுகிறார்.
<laughs> அதாவது களத்தில் போட்டி இருக்கிறது. ஜனநாயகத்துல போட்டியே இல்லைன்னா ஜனநாயகத்துல தேர்தலே தேவையில்லை.
எங்களுக்கு அமமுக மட்டும் தான் போட்டின்னு.
<laughs> அதான் அவர் கருத்தா இருக்கலாம். நாங்க இன்னைக்கு எங்களுக்கு இருக்கிற இது மரியாதைக்குரிய மோடி அவர்கள் நிச்சயமாக பிரதமராக மீண்டும் வருவார்கள். ஏற்கனவே சொன்னதை போல தாமரை மத்தியில் ஆட்சி பெற வேண்டும், இலை இங்கே உறுதி பெற வேண்டும்.
அமமுக இன்றைக்கு வந்து வேட்பாளர் தொகுதிகள் அறிவிச்சிருக்காங்க. அமமுக இன்னைக்கு வந்து அவங்களோட தொகுதிகள் அறிவிச்சிருக்காங்க. அதிமுகவோட ஓட்டை கணிசமா பிரிக்கக்கூடியதா கருதப்படுது.
இல்லை, நான் அப்படி நினைக்கல. அதிமுக வலுவாக இருக்கிறார்கள், நல்ல கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். அமமுக நிச்சயமாக அதிமுக ஓட்டுகளை பிரிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் அவர்கள் வேட்பாளர்கள் வேணா அறிவிக்கலாம், அது வந்து அவர்கள் அரசியல். ஆனால் அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒப்பிடும் பொழுது அமமுக எந்த விதத்திலும் பலம் வாய்ந்த கட்சியாக இருக்க முடியாது. நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க, RK நகர்ல மக்கள் டோக்கனை வைத்துக்கொண்டு இன்னும் தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். எத்தனை தொகுதியில தான் அவர் டோக்கனை கொடுக்க முடியும்? அதனால அந்த டோக்கன்களை வைத்து மக்கள் தேடும் நிலை மற்ற தொகுதிகளில் வரக்கூடாது என்பதை மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள்.
இன்றைய தினம் தமிழகத்திலே அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கிராண்ட் அலையன்ஸ் மெகா கூட்டணியானது கூட்டணி கட்சிகளுக்கு இடையிலான தொகுதி பங்கீடு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டணியில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் அனைத்துமே அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி, என்ஆர் காங்கிரஸ், இந்த கட்சிகள் அனைத்துமே they are all natural allies, இயல்பான ஒரு கூட்டணி. இந்த கூட்டணியினுடைய பிரதான குறிக்கோள் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி மற்றும் பாதுகாப்பு. இதை மாண்புமிகு பாரத பிரதமர்கள் மோடி அவர்களால் தான் பாதுகாக்க முடியும் என்பதை ஏற்கனவே வண்டலூரில் பேசும்பொழுது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நாட்டு நலன் கருதி இந்த கூட்டணியானது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி கூட்டணி அறிவிப்பதற்கு முன்பாக தமிழகத்தில் இருந்த சூழ்நிலை தலைகீழாக மாறியிருக்கிறது இப்பொழுது. ஏனென்று சொன்னால், இந்த கூட்டணியை அறிவிப்பதற்கு முன்பாக எதிர்க்கட்சிகள் இடைத்தேர்தல்கள் மூலமாகவே கூட நாங்கள் ஆட்சிக்கு வந்துவிடலாம் என்றெல்லாம் மனப்பால் குடித்தார்கள். இப்போ அது முடியாதுங்கிறதுனால தான் டாக்டர் பாமகவுடைய நிறுவன தலைவர் பெரியவர் டாக்டர் ராம்தாஸ் அவர்களை பற்றி, பாரத பிரதமரை பற்றி, இந்த கூட்டணியை பற்றி, தமிழக அரசு பற்றி வரம்பு மீறி தடித்த வாக்குகளை கொண்டு எதிர்கட்சி தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசுவதற்கு காரணமே அவர்கள் சுவரில் எழுதப்பட்டிருப்பதை நன்கு உணர்ந்திருக்கின்ற காரணத்தால் இப்பொழுது நிலை தடுமாறி போய் இருக்கிறார்கள். வருகின்ற 30 நாட்களில் நம் முன்பாக இருக்கின்ற ஒரே பணி, ஒற்றுமையோடு இந்த கூட்டணியானது மக்களை அணுகி 40 தொகுதிகளும் வெற்றி பெறுவதுதான்.
சார், கூட்டணி கட்சி.